மற்ற எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலேயே பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் மற்ற எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத் என்பவன் பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன் நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றார் அவர்கள் அவனுக்கு முப்பது வெள்ளி காசை கொடுக்க உடன்பட்டார்கள் அது முதல் அவன் அவரை காட்டி கொடுக்க சமயம் பார்த்து கொண்டு இருந்தான் பதினெட்டாவது வசனம் அதற்கு அவன் நீங்கள் நகரத்திலே இன்னாரிடத்திற்கு போய் என் வேலை இருக்கிறது உன் வீட்டிலே என் சீசரோடே பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றார் நீங்கள் மத்த சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திற்கு வாருங்கள் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிப்போமே ஆனால் அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததனால் பாவம் செய்தேன் என்றார் அதற்கு அவர்கள் எங்களுக்கு என்ன அது உன் பாடு என்றார்கள் அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எரிந்துவிட்டு புறப்பட்டு போய் நாண்டு கொண்டு செத்தான் கவனிகள் ஆண்டவருடைய பிள்ளைகளே இந்த இடத்திலே யாரை குறித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் யூதாஸ் காரியோ அப்படின்னா ஆண்டவரோடு நடந்த ஆண்டவருடைய சீடர்களிலே பன்னெண்டு பேரிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பிலே இருக்கிறவன் தான் யார் அப்படின்னா இந்த யூதாஸ் காரியோ பணப்பை அவனுடைய கையிலே இருந்தது ஆண்டவருடைய ஊழியத்திலே நிறைய பேர் அவருக்கு நிறைய பண உதவிகளை செய்தார்கள் அவருடைய சீடர்கள் ஆகாரம் புசிக்கிறதற்கு அவர்களுக்கு நல்ல எல்லாம் அவங்க உடுத்துவதற்கு அவர்களுடைய அவர்களுக்கு நிறைய தேவை இருக்கும் அல்லவா அந்த தேவைகளுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து அப்படியே இடத்துல அடித்து பிடுங்கினதோ இல்லைன்னா இன்னொரு இருந்து வாங்கினதோ அப்படியெல்லாம் இல்லை இந்த மாதிரி அவர் அந்த காலங்களிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது நிறைய பேர் தங்களுடைய காணிக்கைகளினாலே தங்களுடைய பணங்களினாலே தாங்கினார்கள் அப்போ அந்த பணத்தை எல்லாம் யாருடைய கையில் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த யூதாசனுடைய கையில் வந்து அந்த பண பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருந்துச்சு ஆனால் இந்த மனுஷன் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ரொம்ப தூரத்தில் போகிறாங்க அப்போ அங்கே இருக்கிற பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா ஏசூன்ற அந்த மனுஷனை வந்து தனியாக கண்டுபிடிக்கணும்னு நினச்சாங்க பொதுவாக வந்து யூதர்களுடைய முகங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நம்ம வந்து அதை கணிக்க முடியாத மாதிரி சில நேரங்களிலே எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அந்த மாதிரி இயேசுனுடைய சீடர்கள் வந்து சிலர் வந்து ஒரே மாதிரி ட்ரஸ்ட்டு போ ட்ரெஸ்ட்டு போட்டிருந்தாங்க ஏசப்பா மாதிரி முழு பைஜாமாவை போட்டு அந்த மாதிரி ஆண்டவரோட இயேசுவை பிடிக்கணும்னு தெ கூட சில நேரங்களிலே அவர்களால் அடையாளம் இதுதான் இயேசு அப்படின்னு தெரிஞ்சால் கூட யாராவது ஒருத்தர் இது இயேசு அப்படின்றத அவங்க காண்பித்து கொடுக்கணும் நிரூபிக்கணும் அப்படின்னு அந்த தலைவர்கள் நினைப்பார்கள் பொதுவாக இந்த பின்லேடன் அவங்கள வந்து பார்த்தீங்க அந்த மனுஷனை வந்து யுஎஸ்ஏ ஆர்மியை வந்து கொன்னாங்க பாருங்களேன் அப்போ வந்து அந்த மனுஷன் வந்து இவன்தான் இந்த மனுஷன்தான் அவர் அப்படின்னு சொல்லி பின்லேடன் இதுதான் தான் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அதனால தான் அவங்கள ஷூட் பண்ணாங்க ஆனால் ஷூட் பண்ணி முடித்ததற்கு பிறகு வந்து அந்த பின்லேடன் பக்கத்தில் அவருடைய உயரம் உள்ள ஒரு மனுஷனை அங்கிருந்து வரும்போதே கூட்டிட்டு வந்து அவங்க படுக்க வச்சு செக் பண்ணி இது தான் அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டு அதற்கு பிறகுதான் அந்த பாடியை கொண்டு போய் நடுக்கடலில் கொண்டு போய் போட்டாங்க அவங்களுக்கு தெரியும் அது அதை வச்சு தான் அவங்க கெஸ்ட் பண்ணாங்க அதை வச்சு தான் பல வருடங்களாக அந்த வீட்டை சுற்றினார்கள் ஆனால் யாரோ ஒருத்தர் இதுதான் இந்த மனுஷன்தான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்போ இந்த நாட்களிலே வந்து அவர்களுக்கு இயேசுநாதரை தெரிஞ்சாலுமே அவரை காட்டி கொடுக்கறதற்கு கரெக்டான ஒரு ஆளை ஐடென்டிஃபை பண்ணி இதுதான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றதற்கு ஒரு ஆளு அவர்களுக்கு இருக்கிற ஒரு ஆள் தேவைப்பட்டாங்க மூணாவது மனுஷங்க யார் கூப்பிட்டாலும் வருவாங்க ஆனா அந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தன் வந்தானா நல்லா இருக்கும் அப்படின்னு அங்கே அந்த கையவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த யூதாஸ் வந்து அவன் ஒரு பிளானை போட்டு அவன் ஒரு திட்டத்தை போட்டு அவங்களிடத்தில் வலிய போய் அதான் இது பிரச்சனை வந்து அவனை தேடி வரல இவனாக வலிய போய் நீங்கள் நீதிமொழிகளிலே வாசிக்கும் போது நீங்கள் வாசிக்க முடியும் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நீதிமொழிகள் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான் யாராம விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான் பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் அப்போ இந்த மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்ன போல இருந்து நெடுக போய் தண்டிக்கப்படுவது போல் அவங்கள்ட்ட ஏசுநாதரை நான் காட்டி கொடுக்குறேன் நீங்கள் எனக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பேரம் பேச உடனே அவர்கள் சொன்னாங்க நீ இந்த மாதிரி ஏசுநாதரை காட்டி கொடுத்தா நாங்கள் வெள்ளி காசுகளை தர்றோம் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு உடன்பட்டு அதே போல அந்த வெள்ளிக்காசுகளையும் அவங்க நிறுத்தி கொடுத்துட்டாங்க அந்த கரெக்டான நேரம் வந்த உடனே ஆண்டவரை இந்த யூதாஸ் காரியத்தை வந்து காட்டி கொடுக்கிறார் அவ வந்து காட்டி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் தப்பிச்சிருவாரு ஆண்டவர் அவன் கையில எல்லாம் மாட்ட மாட்டாரு ஆண்டவர் எவ்வளோ பெரிய தெய்வம் எவ்வளோ பெரிய அற்புதங்கள் எல்லாம் செய்திருக்கிறாரு அப்படின்னு தன்னுடைய மனதில் அவர் அவரை பிடிச்சிருவாங்க அவரை சிலுவையில் அரைவாங்க அப்படின்ற எண்ணம் அவனுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட இல்லை இப்போ அவன் நினைச்சதற்கு மாறாக அங்கே நடக்குது நடந்த உடனே தான் தப்பு செய்தேன் அப்படின்னு சொல்லி இருதயத்தில் குத்தப்பட்டு அதான் அந்த வசனத்தை வாசித்தோம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மத்திய சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசையும் பிரதான ஆசாரியரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்பி கொண்டு வந்து குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததனால் பாவம் செய்தேன் என்றான் அதற்கு அவர்கள் எங்களுக்கு என்ன அது உன் பாடு என்றார்கள் அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எரிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான் கவனிங்க இந்த வெள்ளிக்காசை கொண்டு போய் அவங்க கையில கொடுத்து சொல்றான் நான் குற்றம் இல்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்ததுனால் நான் பாவம் செஞ்சிட்டேன் உடனே ஆப்போசிட்ல இருந்து வர்ற பதில் என்ன அப்படின்னா அதற்கு எங்களுக்கு என்ன அது உன் பாடு அது யார் பாடு அது உன் பாடு அப்போ நம்பி இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க இவங்க நம்மளை பாதுகாப்பாங்க இவங்க இந்த பணத்தை நம்மகிட்ட ரிட்டன் வாங்கிடுவாங்க நமக்கு சாபம் எதுவும் வராது அப்படின்னு பெரிய கற்பனையோட போன இந்த யூதாஸுக்கு என்ன மிஞ்சிருச்சுன்னு அப்படின்னா அவர்களுடைய காரியம் நடந்த உடனேயே இப்ப யாரை கலட்டி விட்டாங்க அப்படின்னா யூதாஸை கலட்டி விட்டாங்க எங்களுக்கு என்னப்பா எங்களுக்கு என்னப்பா நீ வாங்கின நாங்கள் என்ன பண்ண முடியும் உடனே இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த பணத்தை தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி போய் ஒரு இடத்துல தேவாலயத்தில் அப்படியே கொண்டு போய் வீசி வேதம் சொல்லுது நான் கொண்டு செத்தான் அப்போ நம்பர் டூ இரண்டாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த மனுஷனிடத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொன்னா தங்களுடைய ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிற மனிதர்களிடத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே இன்றைக்கு இந்த உலகத்துல நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தங்களுடைய ஆதாயத்திற்காக நம்மை பயன்படுத்துவார்கள் அவங்க ஆதாயத்திற்காக அவங்க நல்லா வருவதற்காக இந்த அரசியலை குறித்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசியல் இருக்காங்க ஆனா அரசியலை அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய சம்பாத்தியங்கள் இருக்குது பெரிய மதிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆனா ஒண்ணு நினைச்சுக்குங்க அந்த மதிப்பு அந்த அரசாங்கத்துல அந்த போஸ்டிங்கில் இருக்கிற யார் ஒருவருக்கோ அந்த நபருக்கு தான் கிடைக்குதே தவிர அந்த நபரை தேடி தங்களுடைய வாழ்க்கையை அளிக்கிறவர்களுக்கு என்னென்ன கிடைக்கிறதே இல்லைங்க கிடைக்கிறதே இல்லைங்க ஒரு ஒரு சில கூட்டத்தை சில சில பகுதிகளில் நீங்க பார்ப்பீங்க சில கிராமங்களில் பார்ப்பீங்க சில தெருக்கள்ல பார்ப்பீங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க திடீர்னு ஒரு அரசியல் தலைவர் வராரா வந்த உடனே என்னப்பா ஆளுக்கு ஒரு பிரியாணி ஆளுக்கு ஒரு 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 அந்த பாட்டில் பாட்டில் பிரியாணி பொட்டலம் கையில் ஐநூறு ரூபாய் அவ்வளோதான் இத கொடுத்து கூப்பிட்டோன்னா அவன் எத்தனை கிலோமீட்டர் வர்றானோ அத்தனை கிலோமீட்டர் கையை வைத்து என்ன பண்ணுவான்னா தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு எந்த தலைவனுக்காக அது இன்னொரு காமெடி நடப்பு இந்த தலைவனுக்காக இன்னைக்கு நாளைக்கு அடுத்த தலைவனுக்காக அடுத்த நாள் இன்னொரு கட்சி ஒவ்வொரு கட்சியையும் மாறி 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 ஆனா இந்த இந்த தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டத்தை சேர்த்தாச்சு ஒரு பெரிய போட்டோ எடுத்தாச்சு பாரு என் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க தெரியுமா அதுக்கு தகுந்தது மாதிரி அவர்களுடைய தலைவரிடத்தில் ஒவ்வொரு தலைக்கும் இவங்க ரெண்டாயிரம் செலவு பண்ணா அந்த ஒவ்வொரு தலைக்கும் அங்க நாலாயிரம் அவங்க கதை முடிஞ்சிருச்சு இவங்களுக்கு பிரியாணி தின்னுட்டு விட்டது மட்டும்தான் மிச்சம் அவ்வளவுதான் பிரியாணி தின்னுட்டு தண்ணியை அடிச்சுட்டு வீட்டில் போய் படுத்து கிடப்பாங்க அடுத்த நாள் கஞ்சி குடிக்கிறதுக்கு வீட்டில் வலி இருக்காது அப்போ ஒன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைத்து கொள்ளுங்கள் இந்த உலகத்துல நீங்க யாருடைய கைக்கு தப்பணும் அப்படின்னு சொன்னா இன்னொருத்தருடைய ஆதாயத்திற்காக சில மனிதர்கள் உங்களை பயன்படுத்த நினைக்கும் போது நீங்கள் என்னவா இருக்கணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் சில மனிதர்கள் உங்களை அப்படித்தான் சுற்றி திரிகிறார்கள் அவங்க அதுக்காக அவங்க என்ன வேணும்னாலும் உங்களை பண்ணுவாங்க அதுக்காக உங்களை பெருமையாக பேசுவாங்க அதுக்காக உங்களை ஐஸ் வைப்பாங்க அதுக்காக நீங்கள் அப்படி இப்படின்னு உங்களை புகழ்வாங்க எதுக்காக தெரியுமா அந்த காரியம் நடக்கிற வரையும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும் அந்த காரியம் அவங்களுக்கு நிறைவேறுகிற வரைக்கும் உங்களை கூட வச்சுக்குவாங்க உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க எப்படி வேணாலும் நடந்துக்குவாங்க ஆனால் அந்த காரியம் முடிஞ்சதற்கு பிறகு உங்களை ஒரு கருவேப்பலம் மாதிரி தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க ஆனா எனக்கு ஒரு துக்கம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு மனுஷன் இப்படி ஏமாத்திட்டார்ல ஒரு மனுஷன் தன் ஆதாயத்திற்காக என்னை இப்படி பயன்படுத்தி என்னுடைய வருஷத்தை என்னுடைய இவன் வீணடிச்சிட்டானே இனி நம்ம இன்னொரு மனுஷனிடத்துல போய் சிக்கிர கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ள ஏன் வரலை அப்படின்றதான் எனக்கு வருத்தமாக இருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது ரொம்ப கஷ்டம் ஏற்கனவே ஒரு மனுஷன் உங்களுடைய அவனுடைய ஆதாயத்திற்காக உங்க நாட்களை வேஸ்ட் பண்ணியாச்சே பிரதர் சிஸ்டர் உங்களுடைய வருஷங்களை வேஸ்ட் பண்ணியாச்சே அவனுடைய ஆதாயத்திற்காக நீங்க இழந்தீங்க அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க அவங்க இன்னைக்கு போஷிக்கப்பட்டாங்க அவங்க இன்னைக்கு வீடு கட்டிட்டாங்க அவங்களுக்கு இன்னைக்கு வேலை வந்துருச்சு அவங்களுக்கு எல்லாமே நடந்துருச்சு ஆனா ஒண்ணும் இல்லாம வெறுமையாய் துரத்தப்பட்டவர்கள் நீங்கள் தானே ஆனா இனியும் திரும்பவும் அவர்களையோ இல்லை இன்னொரு மனிதர்களையோ நீங்கள் அப்படி சார்ந்து கொண்டால் உங்களுடைய ஞானம் எவ்வளவு குறைவா இருக்குன்னு நீங்க செக் பண்ணுங்க அப்போ ஆண்டவரிடத்துல இன்னைக்கு நம்ம என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவரே ஆதாயத்திற்காக என்னை பயன்படுத்தணும்னு நினைக்கிற மனுஷனுடைய கைக்கு என்னை தப்புவிங்க ஆண்டவரேன்னு நீங்க ஜோம் பண்ணணும் நம்மளை மட்டும் இல்லை நம்முடைய பிள்ளைகளுக்காக ரொம்ப ஸ்பெஷலாக ஜோம் பண்ணணும் நம்முடைய பிள்ளைகளை பிள்ளைகளை ஆதாயத்திற்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நடந்த சம்பவம் உங்களுக்கு நீங்கள் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன் அந்த ஒரு ஒரு நல்ல பணக்கார வீடு ஒரு பொண்ணு ஒரு பையன் ஒரு நல்ல வசதி உள்ள ஒரு மனுஷன் அப்போது அவருடைய வேலை ஸ்தலத்தில் இருக்கிற ஒரு ஏழையான ஒரு பையன் படிக்காத பையன் அவன் வந்து நிறைய பாடத்துக்கு ஃபெயிலான பையன் உடனே இந்த வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு அந்த பையன் மேலே இறக்கம் வருது சே இப்படி ஒரு நல்ல பையன் இப்படி படிக்காம எப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி அவனை தன்னுடைய வீட்டிற்கு வர சொல்லி தன்னுடைய பிள்ளைய போல பார்த்து தன்னுடைய பிள்ளைய போல அவனுக்கு சாப்பாடை கொடுத்து அவனை வீட்டிலேயே உட்கார வச்சு அவனை படிக்க வச்சு எல்லா பாடத்துலையும் அவனை பாஸ் பண்ண வச்சு இனி நல்ல ஒரு வேலைக்கு போப்பா அப்படின்னு அனுப்பிவிட்டா அந்த பையன் என்ன பண்ணுறான்னு தெரியுமா வீட்டில் குடியிருந்த நாட்களில் தங்கச்சியாக பழக வேண்டிய பொண்ணை மனச கெடுத்து அவளை தன்னை நேசிக்க வைத்து கொஞ்ச நாள் தான் அதற்கு பிறகு கொஞ்ச கொஞ்ச கொஞ்சம் ஒரு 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 ஆண்டு தாண்டின உடனேயே அந்த பொண்ணனுடைய இருதயத்தை மாற்றி இப்ப தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றான் அவங்க அப்பாவுக்கு தெரியாம அம்மாவுக்கு தெரியாம வீட்டை விட்டு கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு அவனுடைய வீட்டிற்கும் அந்த வீட்டிற்கும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியாம ரெண்டு நாள் தலைமறைவா இருந்துட்டாங்க ரெண்டு பேருமே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஆனா அந்த பையனுடைய அம்மா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கவலையும் இல்லை அவங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அது பிளான் ஏற்கனவே குடும்பமா என்ன போட்டுட்டாங்க பிளான் பண்ணிட்டாங்க திட்டம் போட்டாங்க என்ன திட்டம் போட்டாங்க அப்படின்னு சொன்னா என்னதான் இருந்தாலும் எத்தனை நாள் தான் அவங்க அப்பா கோவிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பாரு எத்தனை தான் அவங்க அப்பா வந்து அப்படி இருப்பாரு கண்டிப்பா மாறுவாங்க இந்த பிள்ளைக்குள்ள பணத்துல பாதிய கொடுத்தா கூட என் பையன் பாருங்க நல்லா அத மண்ணுக்காக மாணிக்கத்தை இழக்குறதுன்றது இதுதாங்க எங்கேயோ இருக்க வேண்டிய பொண்ணு ஒரு நல்ல சேர்ல உட்கார்ந்து அந்த பொண்ணு சம்பாரிச்சு அந்த குடும்பத்தை நடத்தி ஒரு வசதியான குடும்பத்தில் இருக்க வேண்டிய ஒரு பொண்ணு இந்த பையனை நம்பி இந்த கறி சட்டி இருக்கு பாருங்களேன் அவங்க வீட்டில் கேஸ் அடுப்பு கூட இல்லை விறகு அடுப்பு தான் இருக்குது இந்த விறகு அடுப்புல நம்ம வந்து மேலே வைக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னா அடியில் கறி பிடிக்கும் பாருங்களேன் அந்த சட்டியை உட்காந்து கழுவிட்டு சாம்பல் போட்டு கழுவிட்டு எங்கே உட்கார வேண்டிய பொண்ணு அப்படியே அதெல்லாம் நம்ம பார்த்தாலே நமக்கு கண்ணீர் வருது அவங்க அம்மா அப்பா பார்த்தா எவ்வளவு கண்ணீர் வரும் ஏமா நீ எங்க உட்கார வேண்டிய ஆளுமா நீ எந்த வீட்டில் மருமகளா போக வேண்டியவா நீ எந்த மனுஷனுக்கு வாழ்க்கை பட வேண்டியவா ஆனா தன்னுடைய சுய ஆதாயத்திற்காக அன்பு வச்சு வர்றது பிரச்சனை இல்லை சரி ஏதோ ஒரு அன்பு ரெண்டு பேரும் பயங்கரமா பாசமா இருந்தாங்க ரெண்டு பேரும் அன்பு அப்படின்னு ஆனா குறிப்பிட்ட நிறைய பேருடைய மனசுல இன்னைக்கு எதுக்காக தான் நம்மள நேசிக்கிறாங்க அப்படின்னா ஆதாயத்திற்காக நீங்க மறந்துட கூடாது பிரதர் உங்களை நேசிக்கிறவங்கள எயிட்டி பர்சன்டேஜ் பேரு உண்மையான அன்புள்ளவங்களான்னு செக் பண்ணிக்கிங்க சிஸ்டர் உங்களை நேசிக்கிறவங்க வந்து உண்மையான அன்புள்ளவர்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிங்க நிறைய பேர் எதுக்காக தான் உங்கள்கிட்ட பழகுவாங்க அப்படின்னு சொன்னா ஆதாயத்திற்காக தாங்க பழகுவாங்க ஆதாயத்திற்காக கண்டிப்பா நீங்க ஜெபிக்கணும் இந்த ஜப திருவிழாவில் உங்க ஜபம் எப்படியா இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு மட்டும் இல்லை எங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே ஆண்டவரே நாங்கள் மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் எந்த மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்றால் ஆதாயத்திற்காக எங்களை பயன்படுத்த நினைக்கிற மனுஷனுக்கு எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே இந்த ஜபத்தில் இருக்கிறவங்க சிந்திச்சு பாருங்க யாராவது ஒருத்தர் இப்படி உங்களை ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிறார்களா ஆதாயத்திற்காக நீங்க கஷ்டப்பட்டு நீங்க உழைச்சு நீங்க ரத்த வேர்வை சிந்தி நீங்க ராத்திரி பகலா தூங்காம உட்கார்ந்து பாடுபட்டு இன்னொருத்தருக்கே அழிச்சிட்டு இருக்கிறது ஆண்டவருடைய சித்தம் அல்ல ஆண்டவருடைய சித்தம் அல்ல நான் நம்புறேன் உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் செடி உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள் பிரதர் நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை நீங்க சாப்பிடலாம் பிரதர் உங்க மனைவி சாப்பிடலாம் பிரதர் உங்க பிள்ளை சாப்பிடலாம் பிரதர் சிஸ்டர் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை நீங்க சாப்பிடலாம் உங்க கணவனார் சாப்பிடலாம் உங்க பிள்ளை சாப்பிடலாம் ஆனா மூன்றாவது ஒரு நபர் உங்களுக்கு நீங்க கஷ்டப்பட்ட பணத்தை சாப்பிடுறது அப்படின்றது வந்து அது ஆசீர்வாத குறைவு என்கிறத நீங்க மறந்துடவே கூடாது மறந்துடவே கூடாது ஆண்டவர் இந்த மாதிரி அந்த அந்த ஆசீர்வாத குறைவு எனக்கு தர வேணாம் ஆண்டவர் நான் சொல்றேன் ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க இழக்கிறீங்க தெரியாம அது இழந்துருச்சு ஆனா நீங்களா போய் என்ன பண்ணிடாதீங்கன்னா அவன் நூறு பெர்சன்ட் அவனுடைய ஆதாயத்திற்காகத்தான் சிரிக்கிறான்னு தெரியும் நூறு பெர்சன்டேஜ் அவனுடைய ஆதாயத்திற்காக தான் நம்ம உயர்த்தறான் அப்படின்னு நமக்கு தெரியும் நூறு பெர்சன்டேஜ் அவனுடைய ஆதாயத்திற்காக தான் மற்றவங்களுக்கு முன்பாக நம்ம தலைமையில ஒரு பெரிய ஐஸ் கட்டியா வைக்கிறான்னு தெரியும் அப்போ அவன் ஆதாயத்திற்காக அவன் அப்படி பேசினான்றதுக்காக நம்முடைய ஆசீர்வாதங்களை இழக்க கூடுமா இழக்க கூடுமா இழக்கவே கூடாது வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீ இப்ப கஷ்டப்பட மாட்ட பிரதர் ஒரு காலம் வரும்போது நீ ரொம்ப யோசிப்பேன் ரொம்ப யோசிப்பேன் இன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம் தெரியுது நான் வந்து ஆயிரக்கணக்கான பேரை பார்க்கறதுனால எனக்கு தெரியும் உங்களுக்கு வந்து அதனால தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நிறைய பேர் நிறைய பேரை நாங்கள் சந்திக்கிறோம் இல்லை சந்திக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த புள்ளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பிள்ளையாக இருப்பாங்க அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பையனாக இருப்பாங்க அந்த பையன் அவங்க அம்மாவுடைய பேச்சை கேட்க மாட்டான் அவங்க அப்பாவுடைய கேட்க மாட்டான் கூட பிறந்தவங்களுடைய கேட்க மாட்டான் ஆனா இந்த லேடி பேசுகிற அப்படியே கேட்பாங்க அந்த பொண்ணும் அப்படிதான் அவங்க அவங்க அப்பா கேட்க கேட்க மாட்டான் அம்மா மாட்டாங்க ஆனா இந்த பையன் அவன் சரியில்லைன்னு தெரியும் அவன் மோசமானவன்னு தெரியும் அவன் எல்லாத்தையும் புடுங்கிட்டான்னு தெரியும் ஆனாலும் இந்த பொண்ணுக்கு யார் மேல நம்பிக்கை அதிகம் அவன் மேலதான் நம்பிக்கை அதையும் இது என்ன விதத்துல எந்த விதத்துல இருக்கும் அப்போ நம்ம ஜோம் பண்ணுவோம் ஆண்டவரே அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எங்களை தப்புவியுமா ஆண்டவரே அலே லூயா